தெளிந்த நினைவும் திறந்த நெஞ்சும், தெளிந்த நினைவும் திறந்த நெஞ்சும் உறைந்தருள்வார் அங்கே. தெய்வம் இருப்பது எங்கே? அது இங்கே வேறெங்கே? எந்த தெய்வம் இருப்பது எங்கே? பொருளும் பொருளும் நிறைந்தவன் நெஞ்சம் பொய்யில் வளர்ந்த காடு.
பொருளும் பொருளும் நிறைந்தவர் நெஞ்சம் பொய்யில் வளர்ந்த காரி.
என்னும் எழுத்தும் நிறைந்த நெஞ்சம் இறைவன் திகழும் வீடு.
ஏழும் எழுத்தும் நிறைந்தவர் நெஞ்சம் இறைவன் வளர்க்கும் வீடு.
அந்த தெய்வம் இருப்பது எங்கே? அது இங்கே வேறெங்கே? எந்த தெய்வம் இருப்பது எங்கே? ஆடை அணிகள் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை.
ஆடை அணிகள் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை.
ஆடை அணிகள் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை. அங்கொரு கல்லோ இங்கொரு கல்லோ ஆலய வழிபாடில்லை.
அங்கொரு கல்லும் இங்கொரு கல்லும் ஆலய வழிபாடில்லை.
இசையில் கலையில் மழலை மொழியில் இறைவன் இருப்பதுண்டு.
இசையில் கலையில் மழலை மொழியில் இறைவன் இருப்பதுண்டு.
இவைதான் தெய்வம் என்பதை அறிந்தார் ஏற்றம் உணர்வு கொண்டு. இவைதான் தெய்வம் என்பதை அறிந்தார் ஏற்றம் உணர்வு கொண்டு. அந்த தெய்வம் இருப்பது எங்கே? அது இங்கே வேறெங்கே? என்ன தெய்வம் இருப்பது இங்கே?
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. தேவி,
சுவாமி.
கிரேத நிரேதா துவாபரி கலியுகம் என்று சொல்லப்பட்ட நான்கு யுகங்களிலும் இந்த ஆதி பிரம்மசனப்பட்டவர் நான் பணியிழந்து விட்டு ஆதிகளிலிருந்து அடைய பொழுது நமது திருக்கல்யாண காட்சி மிகவும் சிறப்பாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கும் தருணத்தில் நமது பிரபலப்பட்டவர் ஓடோடி வந்து, ஐயனே, தாங்களின் திருக்கல்யாண காட்சி இந்த ஆதிகையில் மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தருணத்தில் வடபகுதி தாழ்ந்து தென்பகுதி ஓங்கிக் கொண்டிருக்கின்றது. இதுவே சமநிலையாக இருந்தால் இன்னும் மிகவும் சிறப்பாக நடைபெறும் ஐயனே என்று தெரிவித்தார் அல்லவா தேவி?
ஆமாம் சாமி.
இதனை அறிந்த நாம் யாரை தென்பகுதிக்கு அனுப்பினால் உலகம் சமநிலை அடையும் என்பதனை நாம் நினைத்து நமது மகன் அகத்தியனை தென்பகுதிக்கு அனுப்பினோம் அல்லவா?
அனுப்பி வைத்தோம்.
ஆண்டவன் தென்பகுதி சென்றவுடன் உலகம் சமநிலை அடைந்து விட்டது. நமது திருக்கல்யாண காட்சியும்
தென்பகுதியிலே பார்த்து விட்டான்.
உண்மைதான், உலகம் சமநிலை அடைந்து விட்டது. திருக்கல்யாண காட்சி மிகவும் சிறப்பாக நடைபெற்றது.
கண்டிப்பாக.
அப்படி தென்பகுதி சென்ற நமது மகன் அகத்தியனாகப்பட்டவன் அங்கிருந்து எம்மிலைக்கு கடும் தவம் புரிந்து கொண்டிருக்கின்றான். என்ன காரணமோ தெரியவில்லை தேவி. இப்பொழுது இருவரும் தென்பகுதிக்கு செல்ல வேண்டும். வாரம் செல்வோம் இருவரும்.
அப்படியாகட்டும் சுவாமி,
நமது மகன் அகத்திய நேரத்தில் என்ன விவரம் என்று தாங்கள் அறிய வேண்டும்.
அப்படியாகட்டும். மகனே அகத்தியா, உனக்கு ஒரு வரவேற்பு
தாயே, தாயே, தாங்கள் நாடி வந்ததற்கு காரணம் என்ன என்று கேட்கிறேன் தாயே. அப்படித்தானே?
சொல்லுகின்றேன் சொல்லுகின்றேன் மகனே. தக் தச்சம் தக் தக் தச்சம் தருகிற தக் தச்சம் தக் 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 திங்கி நச்சம் தக் திங்கி நச்சம் தருகிறதா. தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தோம் வாழ்கவே.
தலைவா தவ புதல்வா வருகவே, இந்த தாமரை தாழ் பணிந்து வாழ்கவே.
குருவில் பொருள் நீயே, அருவியில் மலை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனில் தமிழ் நீயே. குருவில் பொருள் நீயே, அருவியில் மலை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனில் தமிழ் நீயே. அலைகடல் ஏழு கொடுத்து அலைகடல் இலக்கண படித்து
பறித்து
மலையில் அவனை அழித்து
பறித்து
ஆதாவினாயிலை முடித்து
நாளே உரித்து
வானோர் புகழும் மாநில நலனும் தியானமும் தவமும் தானமும் பவமும் வேதமும் போகமும் வாதமும் வண்ணங்கள் மிகுந்த வரங்கள் வணங்கிட தலைவா தவ புதல்வா வருகவே உந்தன் தாமரை தாழ் பணிந்தோம்.
வாழ்கவே.
மகனே அகத்தியா, தென் திசையில் இருந்து கைலங்கிரி நாடி வந்திருக்கின்றாயே, கடும் தவம் செய்கின்றாயே, என்ன காரண காரியம் என்று உன் தந்தையும் நானும் அறிய ஆசைப்படுகின்றோம்.
தாயே, தாயே, தாங்களிட்ட கட்டளப்படை தென்பதிக்கு சென்றேன். இந்த உலகமெல்லாம் சமநிலை அடைந்தது. இருந்தாலும் இன்று நான் தென்பது அமர்ந்த தென் திசை நோக்கி பார்க்கும் பொழுது தென்தாழி தலக்காவரி சீமை
பார்க்கும் பொழுது தீமைக்கு என்ன நடந்தது?
நாட்டாம எல்லை கூத்தாட்சி பாறை கோபுர காத்தான வனத்திலே அசுர் கூட்டத்தில் பிறந்தவன் மகிஷா சூரன் என்று அரக்கனானவன் ஆழ்முடி வர்க்கம் எல்லாம் அளிக்கின்றான்.
ம், அப்படியா? ம்,
கண்ணு பெண்குடி கற்புகளை சூறையாடி கொண்டிருக்கின்றான் சண்டாளன்.
சூரன் ஆண் வர்க்கத்தை அளிக்கின்றான், பெண்கள் கற்புகளை சூறாடுகின்றனா?
ஆமா, உண்மைதான் தேவி.
அப்படியா?
ஆகையால் அவனை அழிக்க வேண்டும் என்று நான் பலமுறை முயற்சித்தாலும் தாயே, அவனும் சாகால் வளர்த்தப்பட்ட திமிரினால் இப்படி மிருகத்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றான்.
ம், சரி.
நான் தான் ஆண்டவன், நான் தான் கோயில் என்று ஆணைகளாக இழுத்துக் கொண்டிருக்கின்றான். ஆண்டவனை அழிப்பதற்கு தாங்கள் தான் ஒரு புகார் தெரிவித்தார் வேண்டும் தேவி.
ஆக உன்னால் அழிக்க முடியவில்லை என்று எம்மை நாடி வந்திருக்கின்றார்.
உண்மைதான் சாமி.
இதற்கு ஒரு முடிவு கட்டுவோம் மகனே. சற்று பொறுங்கள் மகனே.
ஆகட்டும் சாமி.
சுவாமி,
தேவி,
இந்த சூரனை தாண்டவம் ஆடுவதற்கு காரணம் நீங்கள் தான் இருக்கலாமோ? என்ன நடந்தது என்று விஷயத்தை கூறுங்கள் பார்க்கலாம்.
தேவி, நான் ஈரேழு லோகம் எண்பத்தி நான்கு லட்சத்தி நான்காயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நான்கு ஜீவராசிகளுக்கும் படியிழந்து வருகின்ற பொழுது
சுவாமி, பலி அடைந்ததெல்லாம் உண்மைதான். அவருக்கு என்ன செஞ்சீங்க?
அப்பொழுது மகிஷாசுர் அரக்கனாகப்பட்டவன் கூத்தாட்சி பள்ளம் கோரகத்தல வனத்தில் எம்ம நிலைக்கு கடும் தவம் புரிந்து கொண்டிருந்தார்.
கடுமையாக தவம் இருந்தானா?
உண்மைதான்.
என்ன செய்தி?
அப்பொழுது அவனோடு ஓமப்படிக்காரம் தாங்காமல் தெய்வலோகத்தில் உள்ள அனைத்து தேவர்களோடு இருந்த ஐயனே, பூலோகத்தில் ஒரு மானிடராகப்பட்டவன் உம்மனைக்கு கடும் தவம் புரிந்து கொண்டிருக்கின்றான் ஐயனே என்று தெரிவித்தவுடன் நான் பூலோகத்தில் சென்று பார்க்கும் பொழுது அன்னவன் என் நிலைக்கு கடும் தவம் புரிந்து கொண்டிருந்தார். மானிடா, யாகத்தை நிப்பாட்டு என்று தெரிவித்தேன். அன்னவன் தெரிவித்தார், ஐயனே, யாகத்தை நிப்பாட்ட வேண்டும் என்றால் ஈரேழு பதினாலு சென்றாலும் எனக்கு சாக வர வேண்டும் என்று கேட்டார்.
என்ன செய்தி?
பூலோகத்தில் மானிடர் பிறப்பாக பிறந்துவிட்டு இறப்பு என்பதை அறியாமல் என்னோட வரம் கேட்கின்றாயே, நியாயமா என்று கேட்கும் பொழுது அன்னவன் எவ்வாறு தெரிவித்தான் தெரியுமா தேவி?
எவ்வாறு தெரிவித்தான்?
ஐம்பத்தி ஐந்து வயதில் ஒரு பெண்மணிக்கும் அறுபது வயதிலுள்ள ஒரு ஆண் மகனுக்கும் ஒரே கருவுற்று ஒரே பிரசவத்தில் ஏழு குழந்தை செல்வங்களாக பிறந்து ஏழு எல்லையில் நடந்தது. ஏழு சக்தியில் ஒரே சக்தி மகாசக்தி மகமாயி என்று பெயர் படைத்தார். என்னை வந்து அழித்தால் அழிவை ஏற்றுக்கொள்கின்றேன், எனக்கு வரத்தினை தாருங்கள் சாமி என்று தெரிவித்தார். நானும் வரத்தினை கொடுத்துவிட்டு ஆதிகையிலே சென்றடைந்து விட்டேன் தேவி.
சாதாரண வரத்தை கொடுத்துவிட்டு வயதான மூதாட்டியிடம் ஒரே பிரசவத்தில் ஏழு குழந்தை எனக்கு அழிவு வர வேண்டும் வரத்தை பெற்றுக் கொண்டு தீட்டிய கத்தியில் கூறு மக்கள் நினைக்கின்ற சண்டாள மகிஷாசூரன் என்ற அரக்கனாகப்பட்டவன்.
உண்மைதான், உண்மைதான். ஆனவன் நான் கொடுத்த வரத்தினை பெற்றுக்கொண்டு ஆண்கள் வர்க்கத்தை அழித்துக் கொண்டும் பெண்களின் கற்பை சூறையாடிக் கொண்டும் தெய்வ ஆலயங்களை இடித்துக் கொண்டும் நீதி நெறியற்றவனாக அன்னவன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான்.
அன்னவனை உயிரோடு விடலாமா?
விடக்கூடாது தேவி, அதை தாங்காது.
விட்டால் உலகம் தாங்காது.
அதனால்தான் தாங்கள் இப்பொழுது பூலோகத்தில் ஒரு மானிடர் பிறப்பாக பிறக்க வேண்டும்.
என்ன செய்ய வேண்டும்? நினைத்தேன் நினைத்தேன் இப்படிதான் ஒரு வார்த்தை சொல்லுவீர்கள் என்று.
தேவி தேவி
வரத்தை கொடுத்து விட வேண்டியது, அதை பூர்த்தி செய்ய வேண்டும் என்றால் என்னை அனுப்ப வேண்டியது.
தேவி, கொடுக்க வேண்டிய கடமை எனக்கு மட்டும்தான், தண்டிக்க வேண்டிய கடமை உங்களுக்குத்தான் இருக்கின்றது.
அப்படியா?
உண்மைதான் தேவி.
ஆகட்டும் சுவாமி.
அதனால் தாங்கள் பூலோகத்தில் மானிடர் பிறப்பாக பிறக்க வேண்டும்.
என்ன செய்ய வேண்டும்? எங்கு பிறக்க வேண்டும்
யாருக்கு பிறக்க வேண்டும் என்பதை தாங்களிடம் விளவுகின்றேன்.
சொல்லுங்கள் சுவாமி.
அதாவது கார்த்தவனை கோட்டவனை ஆளக்கூடிய கோட்டவர்கள் கோணருக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் குழந்தைகள் பிறந்தும் இறந்து விடுகின்றது, இறந்தும் பிறந்து விடுகின்றது, பிறந்தும் இறந்து விடுகின்றது. அந்தவர்கள் வயிற்றில் தாங்கள் கருவுற வேண்டும் தேவி.
சூரனை அழிக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு குழந்தை ஆட்சியுமே கொடுக்காமல் வைத்திருக்கிறீர்கள்.
உண்மைதான்,
இங்கு நான் செல்ல வேண்டும் அங்கு.
உண்மைதான். அன்னவர்கள் உன் அண்ணன் ஹரிராம கிருஷ்ணன் நினைத்த அன்னும் பகலும் அறுபது நாளையிலும் கண்ணை கண்டாலும் கடவுளாகவும் புள்ளை கண்டாலும் பெருமாளாக வாழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள் தேவி.
ம் சரி, ஆகட்டும் சுவாமி.
அன்னவர் வயிற்றில் தாங்கள் கருவுற வேண்டும். கருவுற்று ஏழு எல்லையில் ஏழு குழந்தை செல்வங்களாக அமர்ந்து ஏழு சக்திகளாக உருவெடுக்க வேண்டும்.
எந்தெந்த எல்லையில் அமர வேண்டும் சுவாமி சொல்லுங்கள்.
இதை தெரிவிக்கின்றேன் தேவி. வடக்கே நார்த்தமலை எல்லையில் முத்து மாரியாக அவதரிக்க வேண்டும்.
இரண்டாவது பிறப்பாக சுவாமி,
திருவப்பூர் எல்லையில் கருமாரியாக உருவெடுக்க வேண்டும்.
மூன்றாவது பிறப்பாக சுவாமி,
வைத்தூர் எல்லையில் முத்து மாரியாக அவதரிக்க வேண்டும்.
நான்காவதாக சுவாமி.
எல்லந்திரல்பட்டியில் கருமாரியாக உருவெடுக்க வேண்டும்.
அப்படி ஐந்தாவது வரப்பாக சுவாமி,
கொன்னையூர் முத்து மாரியாக அவதரிக்க வேண்டும்.
ஆறாவது வரப்பாக சுவாமி,
ஆறாவது உறப்பாக கண்ணபுரத்து கரு மாரியாக உருவெடுக்க வேண்டும் தேவி.
அப்படியாகட்டும் ஏழாவது வரப்பாக எங்கு சுவாமி அமர வேண்டும்?
ஆறு கன்னிக்கு இளைய கன்னியாக ஏழாவது கன்னியாக திருச்சி மாநகரிலே சமயபுரத்து முத்து மாரி முத்து மாரியாக
அப்படி ஏழு ஒரு எல்லையிலே அமர்ந்து ஒரு சக்தியாகி சூரனை அழிக்க வேண்டும். அப்படித்தானே?
உண்மைதான் தேவி.
அப்படி என்றால் என்னை தனிமையாக அனுப்புவதில்லை.
தேவி
இன்று தனிமையாக நான் சென்று அவனை அழிக்க வேண்டுமா? இல்லை எனக்கு துணையாக யாரும் அனுப்பி விடுகிறார் சுவாமி?
தேவி தேவி, தாங்களை மட்டும் பூலோகத்திற்கு தனியாக அனுப்புவேனா?
சுவாமி,
அதனால் மதுரை மாநகர் வடக்கு பகுதியில் பதினெட்டாம் படியில் குடிகொண்டிருக்கின்ற நமது பெரிய கருப்பன் நமது பாலகனையும், வடக்கே நாட்டுமலை கொல்லிமலையில் குடிகொண்டிருக்கின்ற நமது சின்ன கருப்பனையும் இரு பாலர்களையும் பக்கத்துணையாக வைத்துக் கொண்டு அந்த கூத்தாட்சி பள்ளம் கோபுரகத்தால் வனம் சென்று அந்த மைசாசூர் அரக்கன் என்பவனை அழித்துவிட்டு மீண்டும் என் பாதாரம் இந்த வந்து அடைய வேண்டும் தேவி.
பதினெட்டாம் படி பெரிய கருப்பனாகப்பட்டவனும் கொல்லிமலை வருகின்ற சின்ன கருப்பனாகப்பட்டவனும் அந்த மலையாள மந்திர கற்றவனை இருவரை வைத்துக் கொண்டு அந்த மகிஷாசூரனை அழித்து வா என்று சொல்லுகிறீர்கள்.
உண்மைதான், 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 உண்மைதான் தேவி.
அப்படியாகட்டும், இருந்தாலும் ஒரு சின்ன சந்தேகம்.
தேவி, நாம் இருவருக்கும் சந்தேகம் சந்தேகம் ஏற்பட்டுக் கொண்டிருப்பது என்னதான் பூலோகத்தில் உள்ள அனைத்து மக்களிடத்தில் சந்தேகம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது
என்ன பண்றது? ஐம்பத்தி எண்பத்தி நாலு ஜீவராசிகளுக்கு படி அளக்கிறேன் படி அளக்கிறேன்னு வீட்டை விட்டு போயிடுறீங்க.
தேவி.
உங்கள் மீது சந்தேகம் எனக்கு வரத்தானே செய்கின்றது.
அன்றே ஒரு நாள் நாரதரின் சூழ்ச்சியால் படியளக்கு சென்ற பரமசிவன் தாங்கள் ஐயனாகப்பட்ட படி அளந்து வருகின்றார் என்பதை தாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று தாங்களிடம்
சிற்றெரும்பை பிடித்து சிமிழிலே அரைத்தது உண்மைதான்.
உண்மைதான்.
சந்தேகப்பட்டதுனால அப்படியுமே தாமே
அப்பொழுது தாங்கள் சிவில் குடையை திறந்து பார்க்கும் பொழுது என்ன இருந்தது?
அரிசியை கவ்வி கொண்டிருந்தது.
அதுக்கும் நான் உணவு கொடுத்தேன் அல்லவா?
படி அளந்திருக்க இல்லை என்று சொல்ல இருந்தாலும் பெண் புத்தி பின் புத்தி தானே, சந்தேகம் வரதானே செய்கின்றது.
அதனால் தாங்கள் தாங்கள் எங்கு சென்று அமர்ந்தீர்கள்?
உம் கம்பா நதிகரில்
அதை பாருங்கள். இன்று நான் தெரிவித்தது பூலோகம் செல்ல வேண்டும். சந்தேகம் என்பது என்னவென்று தெரிவிக்க வேண்டும் தேவி.
சுவாமி, இன்னும் நம்மளுக்கே சந்தேகம் ஒய்யவில்லையே.
தேவி,
இந்த பூலகத்துல ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆணுக்கு பெண்ணால் சந்தேகம், பெண்ணுக்கு ஆணால் சந்தேகம் நடந்து கொண்டே இருக்கின்றது.
ஆமா, இன்று வரை நடந்து கொண்டிருக்கின்றது தேவி.
இன்னும் தீரவே இல்லையா?
உண்மைதான்,
நம்மளுக்கு தீர்ந்தாதானே அவர்களுக்கு அது போயும்.
கண்டிப்பாக
என்ன சந்தேகம் என்றால் விஷயத்தை புரிய வேண்டும்.
சொல்.
ஏழு கரகம் இருக்கின்றது. என் மகன் அகத்தியன் வந்திருக்கின்றான்.
உண்மைதான் தேவி, உண்மைதான்.
அந்த அகத்தியனால் விந்திய மலையவே அடக்கியவன், பொன்னி நதியை கமண்டலத்தில் அடக்கியவன், அப்பேற்பட்ட பெருமைக்குரியவன் நம் மகன்.
உண்மைதான் தேவி. எம்முடைய பாலகன். உண்மைதான், உண்மைதான் தேவி.
அனைவருக்குமே தெரியும். உம் தமிழ் தாத்தா என்றால் அவரை தான் சொல்ல முடியும். ஆகினால் என்ன செய்வது தெரியுமா? இந்த ஏழு கரகத்திற்கும் அவனால் உயிர் கொடுக்க வேண்டும்.
கூறுங்கள் தேவி. தேவி, என்னுடைய பாலகனால் இங்கு அமர்த்தி வைத்துள்ள ஏழு புவிக்கிரகத்துக்கும் அருள் கொடுக்க வேண்டும் என்று தெரிவிக்கின்றாய்.
ஆமாம் சுவாமி,
என் பாலகனால் முடியும் தேவி.
அப்படி ஆகட்டும்.
உண்மைதான். இப்பொழுது என் பாலகனை அழைக்கின்றேன். மகனே பாலகா,
எதை எதையோ சாதிக்கின்றேன், இதை சாதிக்க மாட்டானா என்ன?
உன் தேவியாகப்பட்டவள் இங்கு அமர்த்தி வைத்துள்ள ஏழு புவிக்கிரகத்திற்கும் உனது பாலகனால் அருளூட்டுதல் கொடுக்க முடியுமா என்று உன் தாயாகப்பட்டவள் என்னுடன் வாதாடுகின்றாள் மகனே. அதனால் தாங்கள் அருள் அழைக்க வேண்டும். இந்த மக்களால் எழுந்து ஓடி வந்து இந்த ஏழு ஏழு புவிக்கிரகத்தை எடுத்து ஆட வேண்டும் பாலகா.
சுவாமி, நம் இருவர் கண்களுக்கும் இறைவன் இருக்கிறது தெரியுது.
உண்மைதான் தேவி.
ஆகினால் இந்த பாமர மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்பதற்காக நான் சந்தேகப்படுகின்றேன்.
அப்படி அப்படி என்றால் எனது பாலகன் அருள் அழைப்பான்.
ஆ
நான் ஆதி கையிலிருந்து அருள் ஊட்டுதலை கொடுக்கின்றேன்.
ஆகட்டும், அப்படி ஆகட்டும்.
அப்படியே தேவி.
அழைத்தால் பெருமை அவனுக்கு, அழைக்கவென்றால் இது பெருமை எனக்கு தான் வரும்.